குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோயில் போலவே சென்னையிலும் இருக்கிற முத்தாரம்மன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னையிலிருந்து எண்ணூர் துறைமுகம் போகும் வழியில் அத்திப்பட்டும் என்ற இடத்தில் தான் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த கோவிலை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் உடைய பக்தர் ஒருவர் திருப்பதி தேவஸ்தானத்தில் தியானம் நிலையில் இருக்கும்போது அவருக்கு கனவில் இந்த உப்பளத்து பூமியில் 3 சுயம்பு சக்திகள் இருக்கிறது, அதை எடுத்து பூஜை செய்யுமாறு குரல் கேட்க, மறுநாள் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்று காலையில் இந்த இடமான உப்பளத்து பூமியை சுத்தம் செய்யும் போது 2 பாம்புகள் சின்னது பெரியது இருப்பதை பார்த்து அதை வழிபட்டனர். 2 பாம்புகளும் அங்கிருந்து சென்ற இடத்தில் தோண்டும் போதுதான் முதலில் ஆதிசேஷன் 5 கண் மலர்களோடு கிடைக்கிறார். அதன் பிறகு கஜலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கிடைக்கிறார். அதன் பிறகு சிவசக்தி கணபதி விநாயகரும் சேர்ந்து 3 கற்சிலைகள் பூமியில் கிடைக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளில் கிடைத்ததால் இக்கோவிலில் செவ்வாய்க்கிழமைகளில் மிக சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. ஆரம்பத்தில் குடிசை போட்டு கோவிலை உருவாக்கினார்கள். பின்னர் 2003ஆம் ஆண்டு திருவேற்காடு ஐயப்பன் சுவாமிகள் மூலமாக கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. 11 ஏக்கர் நிலத்தில் கோவில் உள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் நடைபெறும் தசரத விழா போல் இந்த கோயில்களிலும் 48 நாட்கள் 21 நாட்கள் விரதம் இருந்து காப்பு கட்டி 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. மாலையில் விதவிதமான அலங்காரங்களுடன் சிறப்பு பூஜை செய்து விழா கொண்டாடப்படுகிறது. இங்கு சரஸ்வதி பூஜைகள் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. குலசேகர கோவில் கடற்கரையில் ஓரத்தில் அமைந்திருப்பது போல் இந்த கோவிலும் கடற்கரை ஓரமாக உள்ளது. மேலும் இக்கோவில் மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், நவகிரக தெய்வங்கள் தன் மனைவியுடன் இங்கு காட்சியளிப்பதால் மிகவும் சிறப்பான ஒரு இடமாக இது உள்ளது. சென்னையிலிருந்து இக்கோவில் 30 கிலோமீட்டர் தூரத்திலும், எண்ணூரிலிருந்து மீஞ்சூர் போகும் வழியில் 3 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. இந்த கோவில் பக்கத்தில் உள்ள சாண்டி கம்பெனி என்னும் ஓனர் இந்த கோவிலை பராமரிப்பதால் இந்த கோவிலுக்கு சாண்டி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.
திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம், வேலை, செல்வம் பெருக, நோய்கள் தீர பரிகாரங்கள் இங்கு நடைபெறுகிறது. ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு கோவில். நீங்கள் இந்த கோவில் ஏற்கனவே பார்த்திருந்தால் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல சிறப்பான அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.